ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 10 அத்தியாயம் 6. தெய்வீக அன்பினால் பெறப்படும் விடுதலை. ஏவம் மன கர்மவசம் பிரயுங்க்தே அவித்யயாத்மன்யுபதீயமானே பிரீதிர்ன யாவன்மயி வாசுதேவே ந முச்யதே தேகயோகேன தாவத். உயிர்வாளி தமோ குணத்தினால் மறைக்கப்படும் போது அவனால் தனிப்பட்ட உயிர்வாளியையும் பரம உயிர்வாளியையும் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அவனுடைய மனம் பலநோக்கு கர்மத்தில் வயப்படுகிறது. எனவே என்னிடமிருந்து, அதாவது ரிஷபதேவரிடமிருந்து வேறுபடாதவரான பகவான் வாசுதேவரிடம் அன்பு ஏற்படாதவரை மீண்டும் மீண்டும் பௌதிக உடலை ஏற்பதிலிருந்து அவன் விடுதலை அடைய மாட்டான் என்பது உறுதி. ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 5 அத்தியாயம் 5 பதம் 6. மனம் பலநோக்கு செயலால் மாசுபடும் போது உயிர்வாளி ஒரு பௌதிக நிலையிலிருந்து மற்றொன்றிற்கு உயர விருப்பப்படுகிறான். பொதுவாக ஒவ்வொருவரும் தத்தமது பொருளாதார நிலையை முன்னேற்றுவதற்காக அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு உழைக்கிறார்கள். ஒருவன் வேத சடங்குகளை புரிந்து கொண்டால் கூட ஸ்வர்க்கலோகத்திற்கு செல்லவே ஆசைப்படுகிறான். வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பகவானின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்வதில் உள்ளது என்பதை அவன் அறிவதில்லை. பலநோக்கு செயலின் தளத்தில் செயல்பட்டு பல்வேறு ரூபங்களிலும் உயிரினங்களிலும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக அவன் சுற்றித் திரிகின்றான். பகவத் பக்தரான குருவின் தொடர்பிற்கு அவன் வராதவரை வாசுதேவரின் தொண்டில் அவனுக்கு பற்றுதல் வராது. வாசுதேவரை பற்றிய ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு பல பிறவிகள் தேவை. இது பகவத்கீதையில் 7.19 பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. வாசுதேவ சர்வம் இதி மகாத்மாசு துர்லப. ஒருவர் பற்பல பிறவிகளின் வாழ்க்கை போராட்டத்திற்கு பிறகு வாசுதேவரான கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் தஞ்சமடைகிறார். இச்சமயத்தில் தான் ஒருவர் உண்மையான புத்திசாலி ஆகிறார், பகவானிடம் சரணடைகிறார். இதுவே பிறப்பு இறப்பின் சுழற்சியை நிறுத்துவதற்கான ஒரே வழி. தசாஸ்வமேத காட் என்னும் இடத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமிக்கு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு வழங்கிய உபதேசத்தில் சைதன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 19.151 இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரம்மாண்ட பிரமிதே கோன பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. பல்வேறு வடிவங்களிலும் உடல்களிலும் பல்வேறு கிரகங்களில் உயிர்வாளி சுற்றித் திரிகின்றான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஓர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அவன் சந்தித்தால் ஆன்மீக குருவின் கருணையால் பகவான் கிருஷ்ணரின் அடைக்கலத்தை பெறுகின்றான். அவனுடைய பக்தி வாழ்க்கை தொடங்குகிறது. பௌதிக உடலோடு ஏற்படும் தொடர்பே பௌதிக வாழ்க்கையில் உயிர்வாளிக்கு இருக்கும் பிரச்சனையாகும். ஆனால் யாரும் அதை அறிவதில்லை. குறிப்பாக இந்த பௌதிக உடல் நம்மிலிருந்து வேறுபட்டது.
நாம் அதனுள் சிக்குண்டு இருக்கின்றோம், அதனால் வஞ்சிக்கப்பட்டுள்ளோம் என்பதை தற்போதைய மக்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. இதுவே நமது உண்மையான பிரச்சனை. ஆனால் அவித்யா, அதாவது அறியாமையின் காரணத்தால் மக்களுக்கு இது தெரியவில்லை. ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் அவித்யா மிகவும் வலுவாக இருக்கும். சத்வ குணத்தில் தெளிவு இருக்கும். இதுவே ஒருவர் பிராமண தகுதிகளை அடைந்து விட்டார் என்பதற்கான ஆதாரம். அந்த நிலையில் இருப்பவர் நான் இந்த உடல் அல்ல, இதிலிருந்து வேறுபட்டவன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பக்தி வாழ்வில் முன்னேற்றம் அடைவது சத்வகுணத்தில் இருப்பவர்களுக்கு எளிதாகும். மனித நாகரிகமானது சத்வகுணத்தில் இருப்பவரை கீழே தமோ குணத்திற்கு இழுக்கக்கூடாது. ஆனால் நவீன நாகரிகம் அதைத்தான் செய்கிறது. தங்களின் பூர்வீக புண்ணிய செயல்களால் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட பாவகரமான நடத்தைக்கு இழுக்கப்படும் அளவிற்கு நவீன நாகரிகத்தின் பௌதீக மயக்கம் வலுவாகவும் மோசமாகவும் உள்ளது. எவ்வாறு மதுபானம் குடிப்பது, எவ்வாறு மாமிசம் சாப்பிடுவது, எவ்வாறு முறையற்ற உடலுறவு கொள்வது, இதைத்தான் இவர்கள் கற்கிறார்கள். இவை கடைநிலை அறியாமையின் அறிகுறிகளாகும். உயர்வு பெறுவதே உண்மையான நாகரிகம். வேறு விதமாக கூறினால் மனித நாகரிகம் என்பது ஒவ்வொருவரையும் படிப்படியாக சத்வகுணத்திற்கு இழுத்து வரும் வகையில் அமைக்கப்பட வேண்டும், தமோ குணத்திற்கு இழுத்துச் செல்லப்படும் வகையில் அல்ல. ஆனால் இன்றைய சமுதாயம் அரசியல், பொருளாதார ஏற்பாடுகள் என அனைத்தும் ஒவ்வொருவரையும் தமோ குணத்திற்கு இழுத்துச் செல்லும் அளவிற்கு மிகவும் மோசமாக உள்ளது. இது நாகரிகம் அல்ல, மாறாக இது இழிநிலை. பௌதீக உடலிலிருந்து விடுதலை பெறுவதே மனித வாழ்வின் குறிக்கோள். அந்த தளத்திற்கு மக்களை உயர்த்தக்கூடிய நாகரிகமே உண்மையான மனித நாகரிகம். இல்லையெனில் அது நாகரிகம் அல்ல, மாறாக அது ஒரு மிருக வாழ்க்கை. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் மனித சமுதாயத்தை உண்மையான நாகரிகத்தின் தளத்திற்கு கொண்டு வர முயற்சி செய்கிறது. இது மிகவும் விஞ்ஞானபூர்வமான இயக்கம். இங்கே பகவான் ரிஷபதேவர் கூறுகிறார், பிரீதிர்ன யாவன் மயி வாசுதேவ ந முச்யதே தேக யோகேன தாவத். வாசுதேவனான என்னிடத்தில் அன்பை வளர்த்து கொள்ளாவிடில் பௌதிக உடலிலிருந்து விடுதலை அடைவது முடியாது. பௌதிக உடலில் சிக்குண்டு இருப்பதே நமது பிரச்சனை என்பதால் வாசுதேவர் அல்லது கிருஷ்ணரிடத்தில் அன்பை வளர்த்து உடலிலிருந்து விடுதலை அடைவதற்கு நமக்கு ஒரு வழிமுறை தேவைப்படுகிறது. அந்த வழிமுறை பக்தி அல்லது பக்தி தொண்டு எனப்படுகிறது. பக்தி தொண்டை கடைபிடிப்பவர் படிப்படியாக கிருஷ்ணரை நேசிக்கும் தளத்திற்கு வருகிறார். அதுவே நாகரீகம். கிருஷ்ணரை நேசிக்கும் தளத்திற்கு கொண்டு வருவதே நாகரிகம். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.